Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பலில் ஒரு தம்பதி பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது கப்பல் கவிழும் அபாயமான கட்டம். ஒரே ஒருத்தர் மட்டும்தான் தப்பிக்க முடியும். அப்போது ஒருத்தர் மட்டும் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டும் இருக்குது. மனைவியை பின்னாடி தள்ளிட்டு கணவன் மட்டும் அந்த படகுல தப்பிச்சு போறாரு. கவிழும் கப்பலோட அந்தரத்துல இருந்தபடியே தப்பிச் செல்ற கணவனை பார்த்து மனைவி சத்தமா ஒரு வார்த்தை சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை எல்லாரையும் பார்த்து இந்த கதையை சொன்ன டீச்சர் கேட்குறாங்க. அதாவது ஆசிரியன்னு கூட சொல்லலாம். எல்லா மாணவர்களும் பல வகையான பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பையன் மாணவன், அதாவது பையன்னு சொல்லலாம் மாணவன்னு சொல்லலாம், ஒரே ஒரு மாணவன் மட்டும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தான். ஏன்பா நீ மட்டும் சைலண்டா இருக்க அப்படின்னு சொல்லி டீச்சர் கேட்குறாங்க. நம்ம குழந்தைய பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லியிருப்பாங்க டீச்சர் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். எப்படிப்பா கரெக்டா சொல்ற, உனக்கு முன்னாடியே இந்த கதை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்ல டீச்சர், எங்க அம்மாவும் சாவறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட இதே தான் சொன்னாங்க அப்படி சொன்ன அந்த பையன். பலத்த ஒரு மௌனத்துக்கு பிறகு இந்த டீச்சர் கதையை மீண்டும் கண்டினியூ பண்றாங்க. தனி ஆளா அவர்களது பெண்ணை அந்த மனிதன் வளர்த்து வந்தாரு. அவரோட மரணத்துக்கு பின்னாடி பல வருஷம் கழிச்சு அந்த பெண் தன்னோட அப்பாவோட டைரியை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கான சந்தர்ப்பமும் கிடைச்சிது. அந்த டைரியில என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, தாய்க்கு உயிர்கொல்லி நோய் இருந்திருப்பது அப்போதுதான் அவளுக்கு அந்த டைரியை படிச்சதுக்கு அப்புறம் தெரிய வந்துச்சு. கப்பல் கவிழ்ந்த சம்பவத்தை அப்பா இந்த மாதிரி எழுதியிருந்தாருன்னு அந்த பெண் அப்போ தெரிஞ்சுக்கிட்டா. உன்னோடு நானும் கடலுக்கடியில சங்கமித்திருக்க வேண்டும். நம் இருவரின் மரணமும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். நான் என்ன செய்ய, நமது பெண்ணை வளர்த்தெடுக்க நான் மட்டுமே தப்ப வேண்டியிருந்தது அப்படி சொல்லி அந்த டைரியில இந்த மாதிரி எழுதியிருந்துச்சுங்க. கதையை இதோட முடிச்சுட்டு அந்த டீச்சர் கதையை முடிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும், எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்மால் புரிஞ்சிக்க இயலாமல் போகலாம். அதனால் நாம் ஆழமாக யோசிக்காமலோ சரியாக புரிஞ்சிக்காமலோ யார் மேலேயும் முடிவுக்கு வந்துடக்கூடாதுங்க. முதல்ல மன்னிப்பு கேட்குறாங்கன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை, திமிரை விட உறவை மதிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். சிரிப்புடனே இந்த இனிய நாளை தொடங்குங்கள்.
அம்மாவுக்காக சொல்கிறேன், கேளுங்க எல்லாரும். என் முகம் பார்க்கும் முன்பு, என் குரல் கேட்கும் முன்பு, என் குணம் அறியும் முன்பு என்னை நேசித்த ஓர் இதயம் அம்மா. காலங்கள் மாறினாலும் நம் அம்மாக்கள் நம்மிடம் கேட்கும் கேள்விகள் மட்டும் மாறவே மாறாது. எத்தனை முறை சண்டை போட்டாலும் தேடி வந்து பேசும் தெய்வம் என் தாய். அம்மாவின் கைக்குள் இருந்தவரை உலகம் அழகாகத்தான் தெரிந்தது. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறது என்று தெரிந்து கொண்டேன். இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பு. அனைத்தையும் மறந்து அன்னை மடியில் தூங்கிய குழந்தை பருவம் நாம் வாழ்ந்த சொர்க்க காலங்கள். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாள், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாள். மூன்றெழுத்து மந்திரமே, முடிவில்லாத காவியமே, என்னை ஈன்றெடுத்த தெய்வமே, என் வாழ்க்கையின் முதல் தெய்வம் நீயே என் அம்மா. அன்பை சொல்ல ஆயிரம் உறவு இருந்தாலும் அதை அன்பாய் சொல்ல அம்மாவை தவிர வேறு யாரும் இல்லை. ஆயிரம் விடுமுறை வந்தாலும் அவள் அலுவலகத்திற்கு மட்டும் விடுமுறையே இல்லை. அம்மாவின் சமையலறை. மழையில் நனைந்த என்னை முந்தானையில் அணைத்து பாசத்தோடு தலை துவட்டும் போது அந்த மழையும் பொறாமை கொள்ளும் தாயே. வலி நிறைந்தது என்பதற்காக யாரும் விட்டு விடுவதில்லை தாய்மை. உன் அருகில் இருக்கும் போதே அள்ளிக்கொள், தொலைந்து போன பின் தேடினாலும் கிடைக்காது அன்பின் பொக்கிஷம் அம்மா. நான் முதல் முறை பார்த்த பெண்ணின் அழகிய முக தரிசனம் என் அம்மா. ஒரு உயிர் மற்றொரு உயிரை சுமப்பது பார்ப்பவருக்கு பாரமாக இருந்தாலும் சுமப்பவளுக்கோ அது வரம்தான். அம்மா என்று சொன்னாலே அனைவருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், எல்லோருக்கும் பிடிக்கும். எனக்காக வாழும் இதயமே, உனக்காக நான் இருப்பேன் எப்போதுமே. குயில் கூட கூவ மறந்துவிட்டது உன் குரலை கேட்டு, மயில் கூட மயங்கி விட்டது உன் அழகை கண்டு. நீயும் உலகில் ஒருத்தி என்று நினைத்தேன், பின்தான் புரிந்தது நீதான் என் உலகம் என்று. பல்லாயிரம் வார்த்தைகள் இருந்தாலும் உன்னை வர்ணிக்க என்னிடம் வார்த்தை இல்லை. மூன்றெழுத்து கவிதையாய் என் அம்மா நீ என்னை சுமக்கிறாய் 10 மாசமாய். எனக்கு பேச்சும் மூச்சும் நீ அளித்தாய் உன் ரத்தத்தால். எனக்கு உயிர் கொடுத்தாய் நித்தம் பாலாக. நான் அழுகும்போது என் கண் துடைத்தாய், பண்பாய் வளர்த்தாய், என் அன்பாய் இருந்தாய், பாசத்தை ஊட்டி வளர்த்தாய், என்னை கைதட்டி ஊக்குவித்தாய். உன் தாலாட்டுக்கு ஏங்கும் சிறு குழந்தையாய் நான் இருக்க உன் மடியில் உறங்க வேண்டும் என்று ஒரு வரம் கொடு என் அம்மா. அன்பின் முதலும் நீயே, முடிவும் நீயே, உருவமும் நீயே, உலகமும் நீயே. பனிக்குடத்திற்குள் மட்டுமல்ல, புவி உலகத்திற்குள்ளும் தனக்காக இல்லாமல் நமக்காக வாழும் ஒரு உயிர். காலை விடியலில் தொடங்கும் அவள் அன்பை ரசித்துப்பார், அவளின் சமையலை ருசித்துப்பார், அவளின் புலம்பலை கவனித்துப்பார், அவளின் கனவுகளை கேட்டுப்பார். உன்னை சுற்றியே இருக்கும். உன் வாழ்க்கையை அவளிடமிருந்து மறைத்துப்பார். அவளின் வாழ்வு இருள் வானமே. ஆம், அவள் உன்னையே சுற்றும் நிலா, அன்பில் தேய்பிறை இல்லா நிலா.
நீ இல்லை என்றால் நானும் இல்லை. ஆனால் நீ இல்லா உலகில் மட்டும் தனியாக தவிக்க விட்டு சென்றாயே அம்மா. அன்று என் அழுகை சத்தம் கேட்டு சிரித்தவளே, இன்று அழுகிறேன் சிரிப்பதற்கு நீ இல்லை என்று. உன் புன்னகை ஒன்றே என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. உன் இழப்பை மறக்க முடியாத மகளாக என் இதயத்தில் உன்னை சுமந்து திரிகிறேன் அம்மா. சுமையாய் வந்த என்னை சுகமாய் ஏற்ற தாயே, உன்னை உருக்கி என்னை வடித்த சிற்பி நீயே. ஆயிரம் முத்தங்கள் இட்டு என்னை அரங்கேற்றம் செய்தாய். எனக்காக மட்டும் வாடும் என் அன்பு தாயே, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் என் அன்னை நீயே. இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் என் அன்னை நீயே, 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 நீ மட்டுமே. Okay, thank you, thank you for வாட்சிங்.